ஃபார்வோன்னு கன்ஃபார்ம் ஆகிடுச்சுன்னா உங்களுக்கு உடனே ஹாஸ்பிட்டல் கொண்டு போயிட்டு தாங்க ஆகணும். வீட்டில் இருந்துட்டுலாம் க்யூர் பண்ண முடியாது. அதுக்கு 3 இன்ஜெக்ஷன் போடணும். ஐவி வந்து ஃபெசிலிட்டிஸ் இருந்துச்சுன்னா ஐவி போடலாம், ட்ரிப் ஏற்றுவாங்க. அப்படி இல்லாதவங்க மெடிக்கல் போனீங்கன்னா 3 இன்ஜெக்ஷன் போடுறாங்க. அது இந்த இன்ஜெக்ஷன் நான் வீடியோவில் காட்டுறேன். அந்த இன்ஜெக்ஷன் போட்டுட்டு ஒரு ஃபார்வோ டேப்லெட் இருக்குது, ஃபார்வோ கேர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டேப்லெட் இருக்குது. அந்த டேப்லெட் வந்து குட்டிங்களுக்கு தகுந்தபடி பாதி ஒன்று அந்த மாதிரி போட்டுக்கலாம். அதை போட்டதோட டானிக்கும் யூஸ் பண்ணிக்கோங்க. அஃப்ளோசைசின் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் எமிகைண்டு, அப்புறம் சுக்ரால்பெட்டு, இது 3 டானிக் இருக்குது. அந்த 3 டானிக்கையும் கொடுத்தோன்னா கொஞ்சம் க்யூர் ஆகுதுங்க. இது எல்லாமே ஆன்டிபயோட்டிக் தான் அஃப்ளோசெக்சின் அப்படிங்கிறது. எமிகைண்டுங்கிறது வாமிட் வந்துச்சுன்னா அதை ஸ்டாப் பண்ணுறதுக்கு, சுக்ரால்பெட்டுங்கிறது வயிறு வந்து புண்ணாக இருக்கும் அந்த சமயத்தில், அதை க்யூர் பண்ணுறதுக்காண்டி அந்த டானிக் எல்லாமே 5 ml கொடுத்தா போதும். காலையிலையும் நைட்டும் 2 வேளை கொடுக்கணும். அஃப்ளோசெக்சின் அந்த டானிக் மட்டும் நம்மளுக்கு ஒரு 4 வேளையாவது கொடுக்கணும். ஏன்னா வாமிட்டும் நிற்கும், நெக்ஸ்ட்டு டயரியா போகும் இல்லையா, அது நிற்கும். அது போக வயிறு புண்ணு கொஞ்சம் கொஞ்சமாக ஆறுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. சரியாயிடுது. இது 3 கொடுத்தீங்கன்னா க்யூர் ஆகுது.